தலைவர் அவர்களை பேசும்படி கேட்டுக்கொள்கிறேன்.
கிளர்ச்சியோடு நடைபெறுகிற இந்த போராட்டத்திற்கு தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கக்கூடிய பொறுப்பாளர்களுக்கும் எனக்கு பின்பு உரையாற்றக்கூடிய தோழர்களுக்கும் தலைவர்களுக்கும் சமூக நீதி கட்சியின் சார்பாக முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். மரியாதைக்குரிய அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் அவர்களை நாங்க சட்டக்கல்லூரியில் படிக்கும் போது எங்களுடைய ஒவ்வொருவரும் ஒவ்வொருத்தரை நீங்க ஒவ்வொரு பார்க்கும்போது ஒரு தலைவரை பார்க்கும்போது ஒவ்வொரு தலைவர் பேசுகிற விஷயங்கள் சொல்லுவாங்க. ஆனால் எனக்கு தெரிந்த பல்வேறு தலைவர்களோடு நம்ம பயணப்பட்ட காலத்துல அண்ணன் ஆம்ஸ்ட்ராங்கை போல ஒருவரை படி என்ன யாருக்கும் சொன்னதில்லை. இப்ப மரியாதைக்குரிய தோழர் பார்த்திபன் அவர்களும் நாங்களும் சேலம் சட்டக்கல்லூரியில படித்துக் கொண்டிருக்கிற சமயத்துல சேலம் சட்டக்கல்லூரியில நடந்த போராட்டத்தை எங்களுக்கு கல்லூரி விடுதிக்காக சென்னையில ஒரு மிகப்பெரிய ஒரு போராட்டத்தை நடத்தினோம். கைது செய்யப்பட்டோம். கைது செய்யப்பட்ட போது அங்கு நிற்கதியாக இருந்த மாணவர்களுக்கு அடைக்கலம் யாருன்னு கேட்டா மரியாதைக்குரிய அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் தான். நீங்க அது மட்டும் இல்ல, தமிழ்நாட்டில் இருக்க கோவையில தமிழ்நாட்டிலிருந்து யார் சென்னைக்கு போய் சென்றாலும் கூட சென்னையில் பாதுகாப்பு ஒரு மாணவருக்கு வேண்டும் என்றால் அது மரியாதைக்குரிய அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் மட்டும்தான். இது எல்லாரும் எல்லா சட்டக்கல்லூரி மாணவர்களுக்குமே தெரியும். நீங்க கோவையிலிருந்து நீங்க எந்த ஒரு அண்ணனுக்கு ஒரு போன் பண்ணி சொன்னோம்னா நீங்க பெரம்பூர்ல நீங்க போய் தங்குவதற்கும் சாப்பிடுவதற்குமே நீங்க எந்த மாணவர் எந்த சாதி எந்த சமூகம் என்று பார்க்காமல் நீ மாணவனாக மட்டும் இரு என்று சொல்லுகிற ஒரே ஒரு தலைவர் யாருன்னு கேட்டா அண்ணன் மரியாதைக்குரிய அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் தான். தன் கொண்ட கொள்கையில உறுதியா இருந்து தன்னுடைய குழந்தைகளை வரக்கூடிய மாணவர்களை இன்னைக்கு 1000 வழக்கறிஞர்கள், இன்னைக்கு ஆம்ஸ்ட்ராங் அண்ணன் உருவாக்கிய வழக்கறிஞர்களை 5000க்கும் அதிகமான வழக்கறிஞர்கள் உருவாக்கிய பெருமை அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் அவர்களை சாரும். இவன் வந்த மாணவர்களை எல்லாம் படித்து முதல் படிக்கணும், புத்த வழியை படிக்கணும். நீங்க இப்போது சென்றவோட பெரம்பூர் போனோம்னா அம்பேத்கர் எழுதிய வாலியம் இதே அர்ஜுன் சம்பத்துக்கு எதிராக நாங்கள் ஒரு போராட்டம் நடத்தோம். தொடர்ந்து தன்னை இந்து இந்துன்னு சொல்றாங்க சொல்லி இந்து மத புதிர்கள்ங்கிற புத்தகத்தை நேரடியா இந்து அர்ஜுன் சம்பத்துக்கு கொடுக்குற விவாதத்துக்கு நீங்க தயாரா நேரடியா நாங்க சவால் விட்டோம். இந்த செய்தி அறிந்து கொண்ட அண்ணன் அவர்கள் நீங்க அம்பேத்கருடைய வாலியம் நீங்க எப்பொழுது போனாலுமே நீங்க இருக்கக்கூடிய சென்னையில பெரம்பூர்ல அண்ணன் பகுஜன் சமாஜ் கட்சி அலுவலகத்துக்கு போனா அனைவருக்குமே அம்பேத்கருடைய வால்யூம் இலவசமா கிடைக்கும். நீங்க எப்ப போனாலுமே நீங்க அவர்களால் உருவாக்கப்பட்ட இன்னைக்கு அண்ணனை பற்றி அண்ணனுக்கு எந்த முகம் இல்லை, ஒரே ஒரு முகம் தான். அண்ணன் எல்லாத்தையும் படிக்கணும், கல்விதான் இந்த சமூகத்தில் மாற்றத்தை உருவாக்க முடியுங்கிறாரு. நீங்க இந்து மதம் நமக்கு எதிரியானது, இந்து மதத்தை நாம் சாரா நம் புத்த வழியை பின்பற்றுவோங்கிறதுல உறுதியா இருந்தார். இன்னைக்கு அண்ணனை போன்றவர்கள் இன்னைக்கு தொடர்ந்து இங்க தமிழகத்தில் இருக்கக்கூடிய தலித்தவர்களுக்கு தொடர்ந்து பாதுகாப்பு இல்லை. நீங்க யாரு இங்க பெரிய மாற்றத்தை ஏற்படுத்துறாங்க? தலித் மக்களாக இருந்து நாம் சமூக மாற்றத்திற்கு போராடினா நம்முடைய ரவுடியாங்கிறாங்க. இது அவன் பண்ணா கட்ட பஞ்சாயத்து, அவன் பண்ற சமாதான பேச்சுவார்த்தை, நாம பேசினா அது கட்ட பஞ்சாயத்து. இங்கே தலித் தலைவர்கள் இந்த சமூக மாற்றத்துக்கு இன்னைக்கு சென்னையுடைய பூர்வீக குடிமக்கள் இருக்கக்கூடியவங்களுக்கு பல்வேறு அங்க இருக்கக்கூடிய தலித் மக்கள் தான். இன்னைக்கு சென்னையுடைய அடையாளம் தலித் மக்கள் தான். ஆனா இங்க இருக்கிறவங்க யாரு? சென்னையில தலித் மக்கள் இல்ல. இது எல்லாருக்குமான சென்னை சென்னை தான். கோவை கூட இங்க அருந்ததி மக்கள் தான் அதிகமான மக்கள் வாசிக்கிறாங்க. இங்க இருக்கக்கூடிய மக்கள் தொகையில நீங்க நகரத்துடைய மக்கள் தொகையில நீங்க 20 லட்சம்னா அதுல 12 லட்சம் மக்கள் அருந்ததி மக்கள் தான் வசிக்கிறாங்க. ஆனா இந்த அருந்ததி மக்களுக்கு கல்வியிலும் பொருளாதாரத்திலும் வேலை வாய்ப்பு இல்ல. இன்னைக்கு 100 வார்டு கவுன்சிலர், ஒரு கவுன்சிலர் கூட அருந்ததி மக்கள் இல்ல. இதுதான் நாங்க கேட்கிறோம். இந்த மண்ணுடைய பூர்வீக குடிமக்கள் நாங்க, எங்களுக்கு இங்க அடிப்படை வசதி எதுவும் இல்லை. இங்க நகரத்தோட மக்களை வெளியேற்ற போறோம். தொடர்ந்து மக்கள், இந்த மக்களுக்கு பாதுகாப்பு இல்லை. இன்னைக்கு தொடர்ந்து மக்களுக்காக நாங்க போராடிட்டு இருக்கிறோம். போராடுகிற எங்களையும் நகரத்திலிருந்து மக்களை வெளியே அப்புறப்படுத்துறாங்க. இந்த மண்ணுக்கே சம்பந்தம் இல்லாத வேறு மாநிலத்தை சார்ந்தவர்களுக்கு இந்த மண்ணில் வாழ்வதற்கான உரிமைகள் வழங்கப்பட்டிருக்கிறது. இந்த மண்ணினுடைய பூர்வீக குடிமக்களுடைய கல்வி, பொருளாதாரம், நில உரிமை பெறுவதற்காக நாங்கள் தொடர்ந்து போராடி கொண்டிருக்கிறோம். அண்ணன் எல்லா சமூகங்களையும் ஒருங்கிணைத்து அண்ணனை ஆதரிக்காத எல்லாருமே, எல்லா சமூகத்தை சார்ந்தவர்களுமே அண்ணனை ஆதரிக்கிறாங்க. அந்த அண்ணன் எந்த சமூகத்திற்கு எதிராக பேசவும் இல்லை, எந்த சமூகத்திற்கு எதிராக வாழ்த்திட்டும் இல்லை. அந்த சமூகம் கல்வி அறிவியல் அறியாமையால் பின்தங்கி இருக்காங்க. அவங்களையும் உருவாக்க வேண்டும், அவங்களுக்கும் மாற்றத்தை ஏற்படுத்த வேண்டும் என்பதற்காகத்தான் போராடிட்டு இருந்தாங்க. இன்னைக்கு தமிழ்நாட்டு நீங்க 2006ல நாங்கள் ஒரு பெரிய போராட்டத்தை நடத்தும் போது அண்ணன் வந்து தமிழ்நாட்டில் இன்னைக்கு நிறைய பேர் வேலை வாய்ப்பு தான் கொண்ட ஒரு மாநகராட்சி பொறுப்புல கூட ஒரே ஒரு போராட்டத்துல 2006ல அவர் நடத்துறாங்க. 1000 மாநகராட்சியில 2 நாள் நள்ளிரவுல தொடர்ந்து போராட்டம் பண்ணாங்க. 1000 தூய்மை பணியாளர்களை நிரந்தரப்படுத்தி யாருன்னு கேட்டா அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் மட்டும்தான். 2 நாள் வந்து தொடர்ந்து பெரிய போராட்டம் நடந்துச்சு. 1000 பணியாளர்களை நிரந்தரப்படுத்துறாங்க. ஆனா இன்னைக்கு மாநகராட்சியில நகராட்சியில இன்னைக்கு எல்லாம் தனியார் ஆகி போச்சு. இது யார் போராடியது? அண்ணனை போன்றவங்க போராடினாங்க. இன்னைக்கு மாநகராட்சியில் இன்னைக்கு எல்லா பணிகளும் தனியார் மயமாயிடுச்சு. இன்னைக்கு அரசே தனியார் ஒப்பந்த அரசுகளா மாறிட்டு இருக்கிற வேலையில நாம் இந்த போராட்டத்தை நடத்திட்டு இருக்கிறோம். அண்ணன் இருந்தா என்ன இன்னும் பெரிய மாற்றத்தை உருவாக்க முடியும். 5000 வக்கீல் என்பது இன்னைக்கு நீதித்துறையில, இன்னைக்கு பாப்பா ஒரு காலத்துல நீதித்துறை கைப்பற்றிருந்தா, இன்னைக்கு நீதித்துறை பாப்பா கிட்ட இருந்து வந்ததாரு. இன்னைக்கு பூரா நம்ம மக்கள் வந்துட்டாங்க. பிற்படுத்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட சமூக மக்கள் இன்னைக்கு நீதித்துறையில அதிகமாக கால் பதிச்சுட்டாங்க. உடனே பாப்பா இந்த நீதித்துறையை விட்டு வெளியே போயிட்டான். இன்னைக்கு 5000 மக்கள் யார் அங்கே உட்கார வேண்டும் என்பதை இங்க இருக்கக்கூடிய யார் தீர்மானிக்கிறாங்கன்னா அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் தான். உயர் நீதிமன்றத்தில் வழக்கறிஞர் சங்கத்தை தீர்மானிப்பது யார்? ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் தான். இது அவர்களுக்கு இடையூறாக இருக்கிறது. அங்கே இருந்த மக்களை அப்புறப்படுத்துவதற்காக திட்டமிட்டாங்க. அதற்கு இடையூறாக இருக்கிறது யார்? அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் தான்.
அண்ணனுடைய வளர்ச்சி என்பது அந்த மக்களுடைய வளர்ச்சி தான். அந்த மக்கள் நகரத்திலிருந்து வெளியேற்ற முடியாது என்று தொடர்ந்து போராடி பணி செஞ்சுட்டு வராங்க. அப்ப இவர்களை போன்ற அண்ணனை போன்றவர்கள் இந்த சமூகத்தில் அடுத்த மாற்றத்தை நோக்கி அடுத்த தலைவர்களாக வந்துடக்கூடாது. இன்னைக்கு இன்னும் ஒரு சீட் ரெண்டு சீட்டுக்காக அண்ணன் போவே இல்லை கடைசி வரைக்கும். நாங்க ஒவ்வொரு முறை அண்ணன் கிட்ட போய் ஆனா நாங்கெல்லாம் வந்து வேலை செய்யறோம்னா உங்களோட உட்காந்து ஒவ்வொரு இரவும் நாங்க பேசியிருக்கிறோமே. அண்ணனுடைய ஒவ்வொருவருக்கும் அண்ணன் வந்து அவ்வளவு அன்பா ஒரு அமைப்பை சார்ந்தவராக இருந்தாலும் கூட எனக்கு அண்ணன் வந்து கோவை வந்தப்ப ஒரு இரவு முழுவதும் வந்து உட்கார்ந்து நாங்க பேசியிருக்கிறோம். அண்ணன் கிட்ட அம்பேத்கரையும் பெரியாரியையும் வந்து அவ்வளவு அண்ணன் தெளிவா சொல்வாரு. இது திராவிட இயக்க பாரம்பரியம். அவங்க அப்பா வந்தாலும் கூட தான் அம்பேத்கரிஸ்டாக நீங்க அம்பேத்கர் நீங்க அண்ணன் கூட பேசும்போது கிடைத்த வாய்ப்பு என்பது வேற இல்ல. ஒவ்வொருக்கும் ஒரு எதை பேசினாலும் ஒரு வரலாறோட தான் பேசுவார். நீங்க அவர்கள் பல கதைகள் சொன்னாலும் கூட அவரை பற்றி ஒரு செய்தியை சொல்லியே கட்டாயமாக இருக்கும். ஒரு பேனாவுக்கு ஒரு விளக்கம் தருவார். இந்த பேனாவுடைய வரலாறு என்பது என்ன? இந்த பேனாவுக்கு இந்த பேனா நாம் ஏன் பிடிக்கவில்லை? நீ சட்டை போடுவதற்கான காரணம் யார்? இந்த சட்டை எப்படி உருவாக்கப்படுது? இந்த சட்டை போடுவதற்கான உரிமை யார் வாங்கி கொடுத்தாங்க? இந்த பேனா எழுதுற உரிமை யார் வாங்கி கொடுத்தாங்க? அந்த உரிமை வாங்கி கொடுத்த தலைவர் யார்? அந்த புரட்சியாளர் அம்பேத்கரை நாம் கொண்டு போய் சேர்க்க வேண்டும். அம்பேத்கரை இன்னும் இளைஞர்களிடத்துல கொண்டு போய் சேர்த்தோணும். அம்பேத்கரை இளைஞர்களிடத்துல கொண்டு போய் சேர்த்தோணும். அம்பேத்கர் அனைத்து சமூக மக்களுக்குமான தலைவராக அறியப்பட்டவர், பேசப்பட்டவர் என்பதை எல்லா இடத்திலும் கொண்டு போய் சேர்ந்தார் அண்ணன். தான் வாழ்ந்த காலத்தில் வரைக்கும் இன்று வரைக்கும் எங்கள் அண்ணனினுடைய உடலை வேண்டுமானால் எல்லாரும் அழைக்கலாம், ஆனால் எங்களுடைய சிந்தனையை ஒருபோதும் அழிக்க முடியாது. அண்ணன் வந்து புதைக்கப்படல, அண்ணன் விதைக்கப்பட்டிருக்கிறாங்க. ஓராயிரம் ஆம்ஸ்ட்ராங்கள் இன்னும் உருவாகி கொண்டிருக்கிறாங்க. அது எந்த மாற்று கருத்தும் இல்ல. அண்ணன் அவ்வளவு உருவாக்கி போயிருக்காரு. எந்த அமைப்பை சார்ந்தவராக இருந்தா, நான் கூட வேற அமைப்பா இருந்தாலும், தோழர் கூட வேற அமைப்பா இருந்தாலும் கூட அண்ணனுடைய பழகி பார்த்தவங்களுக்கு தெரியும், அண்ணன் கூட இருந்து பார்த்தவங்களுக்கு தெரியும். அவர் யாருக்கிட்ட நீங்க பேசினாலும் கூட எந்த இன்னொரு ஒரு அமைப்பு தலைவர்கள் பேசும்போது நம்ம வெளியே போயிட்டா திட்டுவாரு, இதை அவர் இப்படி பேசுவார். ஆனால் அவர் எந்த ஊர்ல வந்திருக்கிற மாணவரா, என்ன படிச்சுட்டு இருக்கிற, என்ன வேலை செய்யற, உங்க அமைப்பு வேலை எப்படி போகுது, இப்படிதான் அண்ணன் வருவார் ஒவ்வொரு முறையும். நீங்க அண்ணன் கூட பேசுவதற்கு கூட நீங்க ஒரு என்சைக்ளோபீடியா மாதிரி, நீங்க அறிவு களஞ்சிய மாதிரி அண்ணன் கிட்ட அவ்வளவு விஷயங்கள் கத்துக்கலாம். நீங்க போய் உட்கார்ந்து நீங்க பரம்பு அலுவலகத்துல அவர் எங்க சந்திக்கிறோமோ அந்த இடத்துல உட்காரும் போது நீங்க தொடர்ந்து அம்பேத்கரை பற்றி தொடர்ந்து வாசிப்பதற்கு ஒரு தான் வாழ்நாள் முழுவதும் பெரும்பாலான நேரங்களை வந்து அண்ணன் புத்தகங்கள் படிப்பதிலுமே, பௌத்தத்தை பரப்புவதிலுமே, அம்பேத்கரை பரப்புவதிலுமே தன்னுடைய உயிர் மூச்சாக கொண்டிருந்தவரை இன்னைக்கு வந்து இந்த அரசுடைய கையாளாக தனத்தின் விளைவாக இன்னைக்கு நாம் படுகொலைக்கு ஆளாக்கப்பட்டிருக்கிறோம். இந்த மரணத்திற்கான நீதி உறுதியாக கிடைக்கப்பெற வேண்டும். இந்த மரணத்திற்கு பின்பாக இருக்கக்கூடிய குற்றவாளிகளுக்கு எவ்வித தெய்வதாட்சணியம் இல்லாமல் அவர்கள் கைது செய்யப்பட வேண்டும். நாம் இந்த இழந்த அண்ணனுடைய அவர்களது குடும்பத்திற்கு அந்த குழந்தை அந்த கல்லறையின் மீது அழுகிற அந்த கண்கள், அந்த காட்சி வந்து யாராலும் சகிக்க முடியாது, ஒரு மனிதன் ஏற்றுக்கொள்ள முடியாது.
அந்த குழந்தையுடைய அண்ணனுக்கு நீண்ட காலமாக திருமணமாகி நீண்ட காலத்துக்கு முன்னாடி குழந்தை, இப்போதான் ஒரு ஆண்டு அந்த குழந்தையுடைய பிறந்த நாள் ஆச்சு. அண்ணனுடைய திருமணத்துக்கு போனவங்க செல்வாங்க. எனக்கு தெரிஞ்ச ஒரு தலைவருடைய திருமணம் காலையிலிருந்து மாலை வரைக்கும் பிரியாணி போடுவாங்க. அத்தனை நேரம் பிரியாணி போட்டு இருந்தாங்க. வந்தவங்களுக்கு புத்தகங்கள், அண்ணனுக்கு வந்த புத்தகங்கள் கணக்கில்லாத புத்தகங்கள் தான். அப்படி அண்ணன் தன்னுடைய இன்னைக்கு அந்த மரணத்தை கூட நாங்க அரசு மருத்துவமனை பார்த்திபன் உள்ள அந்த கதறல் வந்து யாராலும் ஏற்றுக்கொள்ள முடியல. எந்த மனிதன் கல் நெஞ்சம் படைத்தவர்கள் கூட கதறக்கூடிய ஒரு வாய்ப்பு தான். அது அவ்வளவு அவ்வளவு இளைஞர்களை உருவாக்கியிருக்காரு அண்ணன், அவ்வளவு பட்டதாரிகளை உருவாக்கியிருக்காரு. ஒரு அண்ணன் நினைத்திருந்தா ஒரே இடத்துல அன்றைய தினம் சென்னையே வேற மாதிரி மாத்திருக்க முடியும். அண்ணன் கிட்ட அவ்வளவு வழக்கறிஞர் இருக்காங்க, அத்தனை ஆளுமை படைத்த தோழர்கள் உருவாக்கி வச்சிருக்காங்க. ஆனால் அண்ணன் அப்படி ஒருபோதும் எந்த சமூக விரோத செயலுக்கு ஒருபோதும் இந்த தோழர்களை தயார்படுத்தப்படவில்லை என்பதற்கு தான் சாட்சி. அன்னைக்கு சென்னையுடைய வழக்கறிஞர் அத்தனை கூட்டம் அரசு மருத்துவமனையில் இருந்தாங்க, ஒருவர் கூட எந்த சமூக ஈடுபடலையே. அண்ணனுடைய இறப்பை ஏற்றுக்கொண்டு இன்னைக்கு வரைக்கும் அது உண்மையான குற்றவாளிகள் யார் என்பதுதான் உங்களுக்கு உறுதியா இருக்கணும். அண்ணன் என்ன சட்டம் படித்த சட்டத்தின் அடிப்படையில நாம் இந்த அரசியலமைப்பு சட்டத்தை பாதுகாப்பதுல அண்ணன் எவ்வளவு உறுதியா இருந்தாரு, அதன் அடிப்படையில சட்டப்படி வேலை தோழர்கள் வந்து பணியாற்ற வேண்டும் என்ற கட்டளையின் அடிப்படையில இந்த நாம் வேலை செஞ்சுட்டு இருக்கிறோம். ஆனால் நாம் இந்த பணியை, இந்த வேலையை அண்ணன் விட்டு சென்ற பணியை தொடர்ந்து எடுத்து செல்வோம். இனி தொடர்ந்து, ஏன்னா இன்னைக்கு இந்த அரசு வந்து எவ்வளவு மிக மோசமா இருக்கு. இன்னைக்கு வன்கொடுமை தடுப்பு சட்டம் சுத்தமா காலி பண்ணிட்டாங்க. இங்க இருக்கக்கூடிய தலித் மக்களுடைய சிறப்பு உட்கூறு திட்டம் தலித் மக்களுக்கு ஒதுக்கப்பட்ட நிதி கூட பயன்படுத்தப்படல. நாம் ஒரு பொது முதலமைச்சர் தலைமையில ஆண்டுக்கு 2 முறை நடத்தப்பட வேண்டிய கூட்டம் இன்னும் நடத்தப்படல. நாங்க ஒரு வழக்கு போட்டு அந்த கமிஷன் கூட உருவாக்கணும். 30,000 கோடி ஒதுக்குறாங்க. இன்னும் தலித் மக்களுக்கு சிறப்பு உட்கூறு திட்டத்தின் கீழே வழங்கப்பட்ட நிதி முழுமையாக பயன்படுத்தப்படல. கடந்த அதிமுக ஆட்சி காலத்துல சிறப்பு உட்கூறு திட்டம் குப்பை வண்டி வாங்குறதுக்காக ஒதுக்குனாங்க. இந்த ஆட்சியில சிறப்பு உட்கூறு திட்டம் நிதியை இலவச வேட்டி சேலை கொண்டு போனாங்க. அப்ப இந்த நிதி முழுக்க பயன்படுத்தப்படல. இந்த ஒடுக்கப்பட்ட மக்களுடைய கல்வி, பொருளாதார வேலை வாய்ப்பு என்பது இன்னும் காண நீரா மாறிட்டாங்க. இன்னைக்கு தொடர்ந்து பல்வேறு இன்னைக்கு வேங்கை வயல் இருந்து இன்னைக்கு வரைக்கும் இந்த மக்கள் ஒவ்வொரு நாளும் வாழ்றது என்பதே பெரிய கஷ்டமா இருக்கு. தலித் தலைவர் தொடர்ந்து ஒரு இந்தியாவுடைய குற்ற ஆவணமே சொன்னது 8 நிமிடங்களுக்கு ஒருவர் பலியாகிட்டே இருக்கிறாங்க. தொடர்ந்து தலித் மக்கள், தலித் தலைவர்கள் படுகொலைக்கு ஆளாக இன்னைக்கு யாராவது ஒருத்தர் பேசுனாங்கன்னா அவர்களுக்கு தாக்குதல் நடத்துறதுக்கு இங்க இருக்கக்கூடிய சாதி இந்துத்துவ இயக்கங்கள், சாதி இந்துக்கள் தயாரா இருக்கிறாங்க. அந்த சாதி இந்துக்களுக்கு எதிராக நாம் அம்பேத்கரியல் வழியில, பெரியாரியல் வழியில தொடர்ந்து பயணிக்க வேண்டும். இழந்த அண்ணனுடைய அண்ணன் விட்டு சென்ற பணியை தொடர்ந்து எடுத்து செல்வோம் என்பதை தெரிவித்துக் கொண்டு அண்ணனுக்கு மீண்டும் ஒரு முறை வீர வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். வீர வணக்கம்.